குரு காட்டிய அருள்வழியில் அகஸ்தியன் எவ்வாறு விண்ணை ஆற்றலை பெருகி ஒளியின் சரீரமாக பெற்றானோ அதன் வழி பின் சென்றவர்கள் இன்றும் அந்த சப்தரிஷி மண்டலங்களாக ஒளி சரீரம் பெற்று அகண்ட அண்டத்தில் என்றும் மரணமில்லா பெருவாழ்வு வாழ்ந்து கொண்டு உள்ளார்கள். அதன் வழி அவர்களை பின்பற்றி அந்த உணர்வின் துணை கொண்டு நமது உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மாக்களை அந்த விண்ணுலகம் செலுத்த நாம் இந்நேர உபதேசித்த உணர்வின் வலியின் துணை கொண்டு நாம் தியானித்து அந்த ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணையச் செய்தோம். அவர்கள் சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து சப்தரிஷிகளாக ஆன பின் அவர்களை குடும்பத்தை சார்ந்தோர்கள் சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிகாந்த சக்தி பெற வேண்டும் என்று இயங்கினார். அந்த உணர்வுகள் அவர் உடல்களை படர்ந்து அவர் குடும்பத்தில் அறியாத சேர்ந்த தீய வினைகளும் அவர் உடல்களிலே சேர்ந்த பல தீய வினைகளும் அகற்றிவிட்டு இந்த உடலை விட்டு சென்றால் அந்த ஆன்மா நாம் எந்த சப்தரிஷி மண்டலத்துடன் நாம் பெற வேண்டும் என்று ஏங்கி தியானித்தமோ அங்கே அங்கே அடைந்து உடல் பெறும் உணர்வுகள் கரைத்துவிட்டு என்றும் மரணமில்லா பெருவாழ்வாக வாழ்ந்திடவும் பெருவீடு பெருநிலை என்ற வளர்ந்து கொண்டே இருக்கும் அழியா ஒளி சரீரத்தை பெற முடியும். இதுதான் மனிதனின் கடைசி எல்லை. ஆக அணுவாகி கோளாகி நட்சத்திரமாகி சூரியனான பின் அந்த ஒரு பிரபஞ்சமாகி அதில் உயிரணு தோன்றி உணர்வால் உடல்களை மாற்றி அமைத்து மனிதனான பின் எண்ணத்தால் உருவாகும் ஆற்றல் பெற்ற மனிதன் அந்த அருள் மகிழ்ச்சி உணர்வை நாம் பெறுவோம் என்றால் அந்த உணர்வின் துணை கொண்டு மரணமில்லா பெருவாழ்வு என்ற நிலை அடையலாம். ஆக மனிதனான பின்னே இந்த உயிர் உணர்வின் ஒளியாக என்றும் நிலை கொண்டு வாழ்ந்திடும் நிலை பெறுகின்றது. ஆகவே நம் மூதாதைகள் உடலை விட்டு சென்றோர்களை இதை போன்று தியானித்து காலையில் துருவ தியானம் இருந்து இதன் வழிப்படி அந்த குடும்பத்தை சார்ந்தோர் மூதாதைகளை எங்கள் குடும்பத்தை வாழ்ந்து வளர்ந்து உடலை விட்டு பிறந்து சென்ற எங்கள் குலதெய்வமான உயிரான்மாக்கள் அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து வலுவரும் உணர்வுகள் கரைந்து பெருவீடு பெருநிலை என்ற நிலை அடைந்து அழியா ஒளி சரீரம் பெற்று நம் குடும்பத்தில் அழியா ஒளி கதிரை பாய்ச்சி நாங்கள் எங்களை அறியாத இருளை போக்கி அருள்ஒளி பெறும் திறன் எங்கள் குடும்பத்தில் பெற வேண்டும் என்று ஏங்கி பெற்றால் அந்த உணர்வின் தன்மை நமக்குள் அது ஒளி கதிராக வளரும் அணுக்களை நாம் வளர்க்கலாம். ஆக அந்த சப்தரிஷி மண்டலங்களின் ஒளிகார்ந்த சக்தி நாம் பற்றுடன் பற்றி கொண்டால் நாம் அடுத்து பிறவியில்லா நிலைகள் அடைகின்றோம். ஆக இந்த வாழ்க்கையில் செல்வம் சேர்க்க வேண்டும், பாசம் பற்று வளர வேண்டும் என்ற உணர்வை வளர்த்து நாம் மற்ற நம் மக்கள் மத்தியிலோ அல்லது நம் வெறுப்படைந்த ஒரு உணர்வுகளை நாம் நுகர்ந்தால் அதை பற்றுடன் பற்றிவிட்டால் அந்த உணர்வின் துணை கொண்டு நம் உயிர் யாருடைய உணர்வை அதிகமாக வளர்த்ததோ அந்த குடும்பத்தை சார்ந்தோர் நிலைகளை அழுத்தி சென்று பேயாக்கி மீண்டும் நோயாக்கி அந்த உணர்வின் தன்மை கொண்டு மீண்டும் மனிதனின் பிறவி நிலையை மாற்றிவிடும். இதை போன்ற நிலைகளிலிருந்து விடுபட நாம் அருள் மகிழ்ச்சி உணர்வை இதை போன்று நீங்கள் கேசட்டு அதற்கென்றே போடப்பட்டது. காலையில் இதை போன்று காலையில் 4 மணிக்கெல்லாம் அல்லது 5 மணிக்கு இதை போட்டு இந்த கேசட்டை முடித்து கொண்ட பின் உங்கள் குடும்பத்தை சார்ந்தோர் அனைவரும் ஏகோபித்து உங்கள் குடும்பத்தை சார்ந்தோர் மூதாதைகளை உடலை விட்டு பிரிந்து சென்றோரை இதேபோல சப்தரிஷி மண்டலத்துடன் இணைய வேண்டும் என்று நீங்கள் எண்ணினால் அவர்களை உடலை விட்டு வேறு எந்த உடலுக்குள் சென்றிருந்தாலும் வெளிவரும் போது அவருடைய உணர்வு உங்கள் உடலில் இருக்கும்போது இதனை வலுவின் துணை கொண்ட அந்த ஆன்மாக்களை மற்ற பிறவி இல்லாத நிலையில் ஆக்க முடியும். அவர்களுக்கு நாம் செய்ய வேண்டிய கடமைகள் இதுதான். அவர்கள் ஒளி சரீரமானால் அதன் உணர்வின் துணை கொண்டு நாமும் பிறவி இல்லாத நிலைகள் அடைய உதவும். ஆகவே நம் தாய் தந்தைகள் முதல் மனிதனானார்கள். ஆனால் அதன் வழிகளில் இன்று நம்மை மனிதனாக்கினார்கள். பாம்பாக, தேளாக, கொசுவாக, நாயாக, நரியாக இருப்பினும் அதை நம் தாய் தந்தையர் கொண்டிருந்தால் அந்த உணர்வின் தன்மை அவர் உடலுக்குள் சென்று அந்த உணர்வின் தன்மை பெற்று மனிதனாக பிறக்கும் தகுதி பெறுகின்றது. பின் மனிதனான பின் அந்த உணர்வின் கருத்தன்மை கொண்டு நம்மை மனிதனாக உருவரச் செய்கின்றது. ஆகவே நம்மை உருவாக்கியது யார்? நம்ம தாய் தந்தையை கடவுள். நம்மை தெய்வமாக காத்தது யார்? நமது தாய் தந்தையை தெய்வமாக நின்று காத்தருளும். நல்வழி உபதேசித்து நல்வழி காட்டிய முதல் குரு யார்? நம்முடைய தாய் தந்தையை. அதன் வழி கொண்டு அவரின் உணர்வை நமக்குள் எடுத்து நாம் எண்ணீரை நம் உயிருடன் வேண்டப்படும் போது அதுவே ஈசனாக இருந்து உருவாக்கி அருள்வழியை பரப்பி அன்னை தந்தை ஆசைப்படி நாம் நல்வழி நடக்க அந்த உணர்வுகள் நமக்குள் தெய்வமாக இருந்து காக்கவும் அதன் வழி அவர் கூறிய உணர்வுகள் குருவாக நின்று நம் நல்பாதையில் செலுத்த இது உதவும். ஆகவே ஞானிகள் காட்டிய அருள்வழியில் நாம் கடைபிடிப்போம். நம்மை அறியாத இருளை போக்கும். இப்போது நாம் இதை போன்று நம்மை அறியாது சேர்ந்த தீய வினைகளால் நமக்குள் உருவாக்கப்பட்டு கடும் நோயால் பல வேதனைகளால் மனநோயாய் மனவேதனையாய் ஆக நாம் நுகர்ந்த உணர்வுகள் நமக்குள் தீய உணர்வுகளை விளைவாக்கும் அந்த அணுக்களின் தன்மை மாற்ற இப்போது நாம் தியானிப்போம். ஆக யாரை எண்ணி நம் உயிரான ஈசனை எண்ணி அருள் மகிழ்ச்சி உணர்வை பெறுவோம். நம் உடலுக்குள் அதை பரப்புவோம். நம்மை அறியாத இருளை போக்குவோம் என்ற நிலையை நாம் அதை பெற வேண்டும். நாம் உயிரால் மனிதனாக உருவாக்கிய பின் நாம் ஈசனுக்கு செய்ய வேண்டிய சேவை என்ன? அருள்வழி பெற வேண்டும் என்ற உணர்வினை நாம் எண்ணினால் அதுவே அணுவாக்கி அதன் உணர்வை உடலாக்கி நம்மை மகிழச் செய்யும் உணர்வின் உடலாக ஒளியின் சரீரமாக மாற்றுகின்றது. ஆகவே நாம் அனைவரும் இப்போது நம்மை அறியாது வந்த நோயினை நீக்க நாம் இப்போ ஏங்கி பெறுவோம். இப்போது நாம் ஏங்கி பெறப்படும் போது நம் உடலுக்குள் அறியாது சேர்ந்த தீய வினைகளால் விளைந்த நோய்கள் குறைவதை காணலாம். இதை போல நீங்கள் ஒவ்வொரு நாளும் இறை உணர்வை நீங்கள் நுகர்ந்து நீங்கள் எண்ணியதை நம் உயிர் உருவாக்கி நமக்குள் நோயின் நிலைகள் அகற்றி அருள்வழியை நமக்குள் பெருக்கும். ஆகவே 4 நாளைக்கு எண்ணிட்டு எனக்கு நோய் போகலைன்னு எண்ண வேண்டாம். இதை நாள்தோறும் அந்த உணர்வின் தன்மை பெருக பெருக நமக்குள் கடும் நோயின் தன்மை நீங்க நம்முடைய பற்று சப்தரிஷி மண்டலமுடன் மகிழ்ச்சியின் உணர்வுடன் ஒன்ற அதன் வலியின் துணை கொண்டு இந்த மனித வாழ்க்கையில் வந்த தீமைகள் அகற்றி அவர்கள் மகிழ்ச்சி உணர்வு பற்றுடன் பற்றி பிறவில்லா பெருநிலைகள் அடையும். என்றும் பேரின்ப வாழ்வென்ற நிலைகள் வாழ முடியும்.
நாம் எண்ணியதை உருவாக்குகின்றது உயிர், எண்ணியதை நாம் உருவாக்குவோம் என்று பிரார்த்தித்து இப்போது நாம் அமர்ந்துள்ளோர் அனைவரும் ஏங்கி பெற வந்த அந்த உணர்வுகள் நாம் பெறுவோம். இப்போ நமது உடலுக்குள் அறியாது சேர்ந்த நோய்களை நீக்க இப்போ நாம் தியானிப்போம். ஓம் ஈஸ்வரா குருதேவா. ஓம் ஈஸ்வரா. மகரிஷிகளின் அருள் ஒளி பெற எனக்கருள்வாய் ஈஸ்வரா. என் உடலில் அறியாது சேர்ந்த தீய வினைகள் அகன்றிட அருள்வாய் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா. தியானம் இருக்கும் அனைவரது உடல்களிலும் மகரிஷிகளின் அருள்வழி படர்ந்து கடும் நோய்கள் நீங்கி மகரிஷிகளின் அருள்வட்டத்தில் வாழ்ந்து மலரைப் போல மனம் பெற்று மகிழ்ந்து வாழும் சக்தி பெற்றிட அருள்வாய் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா. மகரிஷிகளின் அருள்வழி தியானம் இருக்கும் அனைவரது குடும்பங்களிலும் படர்ந்து அவர்களது குடும்பங்களில் அறியாது சேர்ந்த சாப வினைகள் அகன்று அவர்களது குடும்பங்களில் அருள்வழி படர்ந்து மகரிஷிகளின் அருள்வட்டத்தில் வாழ்ந்து மலரைப் போல மனம் பெற்று அவர்களது குடும்பங்கள் மகிழ்ந்து வாழ அருள்வாய் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா. தியானம் இருக்கும் அனைவரது உடல்களிலும் மகரிஷிகளின் அருள்ஒளி படர்ந்து அவர்களது உடல்களில் அறியாது சேர்ந்த வாத நோய்கள் நீங்கி அருள்வழியால் அருள் ஞானம் பெற்று அவர்களது உடல்கள் நலம் பெற்றிட தியானம் இருக்கும் அனைவரது உடல்களிலும் மகரிஷிகளின் அருள் ஒளி படர்ந்து அவர்களது உடல்களில் அறியாது சேர்ந்த தீய வினைகளால் விளைந்த சக்கரை சத்து நீங்கி அருள் சுரபிகள் உருவாகி அவர்களது வாழ்க்கையில் மகிழ்ந்து வாழும் அணுக்கள் உருவாகி அவர்களது உடல்கள் நலம் பெற்று உயிருடன் ஒன்றிய ஒளியின் நிலை பெற்று அவர்களது வாழ்க்கையில் மகிழ்ந்து வாழ்ந்திடும் சக்தி பெற்றிட அருள்வாய் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா. இந்த மாதிரி நாம் எண்ணும் போதெல்லாம் அவரோட உள்ள நோய்கள் அது அகன்று வருவதை உங்களால் உணர முடியும். கடும் நோய்களை நீக்க நாம் அனைவரது ஒளிகளும் கேட்டுணர்ந்தோர் உணர்வுகளில் படர்ந்து அவர் உடல் உள்ள கடும் நோய்களும் சக்கர சத்தும் இதை போன்ற இரத்த கொதிப்புகளும் வாத நோயால் உருவான நிலைகளும் விஷத்தால் தாக்கப்பட்டு விஷ உணர்வால் விளைந்த அணுக்களும் நாம் இப்போது உணர்வுகள் ஓதும் இந்த உணர்வுகள் அனைத்தும் அனைவரது உடல்களிலும் படர்ந்து கடும் நோயை நீக்க உதவும். ஓம் ஈஸ்வரா.
ஓம் ஈஸ்வரா. தியானமிருக்கும் அனைவரது உடல்களிலும் துருவ மகரிஷிகளின் அருள் சக்தி படர்ந்து அவர்களை அறியாது சேர்ந்த தீய வினைகளால் விளைந்த இரத்த கொதிப்பு அகன்று மகரிஷிகளின் அருள் சக்தியால் அவர்களது உடல்களில் சாந்த உணர்வும் மலரைப் போல மனம் பெற்றிடும் அணுவும் அணுவை வளர்ந்து அவர்களது வாழ்க்கையில் மலரைப் போல மகிழ்ந்திடும் வாழ்க்கை அமைந்திட அருள்வாய் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா. தியானமிருக்கும் அனைவரது உடல்களிலும் துருவ மகரிஷிகளின் அருள் சக்தி படர்ந்து அவர்களை அறியாத சேர்ந்த தீய வினைகளால் விளைந்த இருதயங்களில் அடைப்பு நீங்கி அவர்களது இருதயங்கள் சீராக இயங்கி அருள் ஞான ஒளி படர்ந்து தெளிதனும் தெளிந்திடும் மனம் பெற்று மகிழ்ந்திடும் உணர்வு பெற்று அவர்களது வாழ்க்கையில் மலரைப் போல மனமும் மகிழ்ந்து வாழும் சக்தி பெற்று அவர்களது வாழ்க்கையில் மகிழ்ந்து வாழ அருள்வாய் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா. மகரிஷிகளின் அருள் சக்தி தியானம் இருக்கும் அனைவரது உடல்களிலும் படர்ந்து அவர்களை அறியாத தீய வினைகளால் விளைந்த விஷத்தன்மைகள் அனைத்தும் அகன்று துருவ மகரிஷிகளின் அருள் சக்தியால் அவர்களது வாழ்க்கையில் மகிழ்ச்சி பெறும் உணர்வுகள் விளைந்து மகிழ்ச்சி பெறும் அணுக்கள் அவர் உடல்களிலே விளைந்து மலரைப்போல மனமும் மகிழ்ந்து வாழும் உடல் பெற்று மகிழ்ந்து வாழ்ந்திட அருள்வாய் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா. துருவ மகரிஷிகளின் அருள் சக்தி தியானம் இருக்கும் அனைவரது உடல்களிலும் படர்ந்து அவர்களை அறியாது சேர்ந்த வாத பித்த நோய்கள் அகன்று அருள் வழி அவர்கள் உடல்களில் படர்ந்து அருள் ஞான அணுக்கள் விளைந்து மகரிஷிகளின் அருள் சக்தி வளர்ந்து அவர்களது வாழ்க்கையில் மலரைப் போல மனம் பெற்று அவர்கள் வாழ்க்கையில் மகிழ்ந்து வாழும் சக்தி பெற்றிட அருள்வாய் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா. தியானம் இருக்கும் அனைவரது உடல்களிலும் துருவ மகரிஷிகளின் அருள் சக்தி படர்ந்து அவர்களை அறியாது சேர்ந்த முடக்குவாதம், முழங்கால் வாதம், செவிவாதம், மனவாதம் அனைத்தும் அகன்று மகரிஷிகளின் அருள்வழி அவர்களது உடல்களில் படர்ந்து மகரிஷிகளின் அருள்வட்டத்தில் அவர்கள் வாழ்ந்து தெளிந்த மனதுடன் மகிழ்ந்திடும் உணர்வுடன் மகரிஷிகளின் அருள்வட்டத்தில் வாழ்ந்து வளர்ந்திட அருள்வாய் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா. மகரிஷிகளின் அருள் சக்தி தியானம் இருக்கும் அனைவரது உடல்களிலும் படர்ந்து அவர்களை அறியாது சேர்ந்த தீய அணுக்கள் மறைந்து அருள் ஞான அணுக்கள் வளர்ந்து அருள் வழியில் அருள் ஞானம் பெற்று வளர்ந்து வாழ்ந்திட அருள்வாய் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா. மகரிஷிகளின் அருள் சக்தி தியானம் இருக்கும் அனைவரது உடல்களிலும் படர்ந்து அவர்களது குடல்களில் அறியாது சேர்ந்த தீய வினைகளால் வந்த வயிற்று வலி நீங்கி மகரிஷிகளின் அருள் ஒளி படர்ந்து அவர்களது வாழ்க்கையில் மகிழ்ந்து வாழும் ஆற்றல் பெற்று மகரிஷிகளின் அருள்வட்டத்தில் வாழ்ந்து வளர்ந்திட அருள்வாய் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா. ஓம் ஈஸ்வரா. துருவ மகரிஷிகளின் அருள் சக்தி தியானம் இருக்கும் அனைவரது குடும்பங்களிலும் படர்ந்து அவர்களது குடும்பங்களில் அறியாது சேர்ந்த சாப வினைகள் நீங்கி தீய வினைகள் நீங்கி அவர்களது குடும்பங்களில் வளர்ந்து வரும் குழந்தைகள் மகரிஷிகளின் அருள் சக்தி பெற்று அருள் ஞான குழந்தைகளாக வளர்ந்து கல்வியில் ஞானமும் கருத்தறிந்து செயல்படும் திறனும் உலக ஞானமும் உலகை காத்திடும் உலக ஞானம் பெற்று உலகில் தீமைகளை மாற்றிடும் அருள் ஞான குழந்தைகளாக வளர்ந்திடவும் அருள்வாய் ஈஸ்வரா.
ஓம் ஈஸ்வரா, ஓம் ஈஸ்வரா. இப்பதவே நீங்கள் இந்நேரமும் உபதேசித்த உணர்வை உயிருடன் ஒன்றி ஏங்கி ஒரு 2 நிமிடம் தியானி. உங்களுக்குள் மகிழ்ச்சியின் அருள் உணர்வுகள் படர்ந்து இங்கே வந்தோர் உடல்களில் உள்ள கடும் நோய்கள் நீங்கி அவர்கள் வாழ்க்கையில் நலம் பெறும் சக்தியாக உங்களில் விளையும். இப்போது எத்தகைய வேதனையுடன் வந்தாலும் இப்போது நாம் பாடிய உணர்வுகள் அனைவரது உடல்களிலும் கருவுற்று தீய வினைகள் அகன்று அருள் மகிழ்ச்சியின் வளர்ட்டங்கள் வாழ்ந்திடும் அந்த சக்தி பெற உங்கள் உடல் மகிழ்ந்திடும் உணர்வாக நோய் அகன்று உங்களில் அந்த அருள் ஞான சக்தி இப்போது பெருகும். நோயற்ற வாழ்வு வாழும் அருள் ஞான சக்தி உங்களிலே விளையும். நோயுடன் வந்தோர் நோய்களை நீங்குவதை உங்களில் இப்போது நீங்கள் உணரலாம். கைகால் குடைச்சலோ, சர்க்கரை சத்தோ, இரத்த கரிப்போ, வாத நீரோ, கைகால் உளைச்சலோ, மனநோயோ இவை அனைத்தும் அகலும். அருஞான ஒளி உங்களிலே பெருகும். துருவ மகரிஷிகளின் அருசக்தி உங்கள் உடல் முழுதும் படர்ந்து உங்கள் உடல்கள் உள்ள சர்வ நோய்களும் நீங்கி மகரிஷிகளின் அருசக்தி உங்களிலே படர்ந்து உங்களில் மகிழ்ச்சி வரும் உணர்வுகள் விளைந்து உங்கள் பேச்சால் மூச்சால் பிறரை மகிழச் செய்யும் உணர்வுகள் உங்களிலே விளையும். உங்களில் மகிழச் செய்யும் அணுக்கள் விளையும். அருள் ஒளி வளரும். மெய்ப்பொருளை காணும் திறன் பெறுவீர். உங்கள் பார்வையால், உங்கள் நினைவால், உங்கள் சொல்லால் பிறருடைய துன்பங்களை போக்கும் ஆற்றல் பெறுகின்றீர்கள். பிறரை துன்பங்கள் போக்கும் அருள் வலுவற்றால் பிறருடைய துன்பங்கள் உங்களை அணுகாது தடைப்படுத்த உங்களால் முடியும். உங்கள் உணர்வால். ஞானம் இருக்கும் அனைவரது உடல்களிலும் துருவ மகிழ்ச்சியின் அசக்தி விளந்து சர்வ ரோகங்களும் நீங்கி மகரிஷிகளின் அருள் உணர்வு உங்களிலே படர்ந்து மலரைப் போல மனமும் மகிழ்ந்து வாழும் சக்தி பெற்று உங்கள் மூச்சும் பேச்சும் உலக மக்களை மகிழச் செய்யும் உணர்வாக படர, சகோதர உணர்வை வளர்த்திட, மதபேதமின்றி இனபேதமின்றி மொழிபேதமின்றி மனபேதமின்றி வாழ்ந்திடும் அருள் சக்திகள் உங்கள் மூச்சால் படர்ந்து உலக மக்களை காத்திடும் அருள் சக்தி உங்கள் விளைந்திட எமது குருளை பிரார்த்திக்கின்றேன். அருள் மகிழ்ச்சி உணர்வு உங்களிலே படர மகிழ்ச்சி பெறும் உடலை வளர்த்திட இந்த உணர்வு உங்கள் உயிரான ஈசன் கவர்ந்து அந்த உயர்ந்த நிலைகளை உங்கள் உடலான சிவமாக்கி மகிழ்ச்சி பெறும் உணர்வுகள் கண்ணிலே பார்வையிலும் மகிழ்ச்சி பெறும் சொல்லாக உருவாக்கும் அந்த ராமனாக சீதா ராமனாக எண்ணங்கள் தோற்றுவிக்கவும். ஆக அருள்வழி படர்ந்து உங்களுக்குள் நல்வினையாக விளைந்து நல்ல அரண் உங்களுக்கு உடலாக அமைந்து இந்த பிறவியிலேயே நீங்கள் அருள் ஞான வழியில் என்றும் பேரின்ப பெருவாழ்வு பெறும் நிலை நீங்கள் எண்ணீரை உங்கள் உயிரான ஈசன் உருவாக்கி அதுவே பிரம்மமாக்கி உங்கள் உடலை சொர்க்கலோகமாக்கி உங்கள் உயிரை சொர்க்க வாசலாக அமைத்திட மாமகரிஷி அருள் உங்களில் படர்ந்திட எமது அருளாசி உறுதுணையாக இருந்திட பேரின்ப பெருவாழ்வு வாழ்ந்திட எமது அருளாசியும் குரு அருளும் உங்களுக்கு உறுதுணையாக விளைந்திட உங்கள் பார்வை தீமைகளை அகற்றிட மெய் ஒளியை பரப்பிடும் ஆற்றல் மிக்க தியான வழி அன்பர்களாக வளர்ந்திட பேரின்ப வழியில் பேரின்ப வாழ்க்கை வாழ்ந்திட இந்த வாழ்க்கை என்றும் என்றும் அழிவில்லா வாழ்வை வாழ்ந்திடவும் மரணமில்லா பெருவாழ்வு வாழ்ந்திடும் அருள்வழி உங்களில் படர்ந்து இதன் மூச்சும் பேச்சும் உலகை காத்திடும் உத்தம உணர்வுகள் வளைந்திட அருள் மகிழ்ச்சியின் உணர்வுகள் உங்கள் உறுதுணையாக இருந்து அதை வளைத்திட வளர்ந்திட குரு அருள் உங்களுக்கு உறுதுணையாக இருக்கும். அருள் வழி குரு அருள் ஞான குருவாக அருள் வழியில் உங்கள் எண்ணங்கள் அருள் ஞானத்தை வளர்த்திடும் அருள் சக்தி உங்களில் வளர்ந்திட பிரார்த்திக்கின்றேன், தியானிக்கின்றேன். இப்போது இந்நேர வேலும் கேட்டுணர்ந்தோர் உடல்களில் கடும் நோய்கள் குறைந்திருப்பதை காணலாம். இனி கடும் நோய்கள் நீங்கி சக்கர சத்து நீங்கி உங்களில் மேலும் உருவாக்க காலை துருவ தியானத்தில் மகிழ்ச்சியின் அசக்தி என் உடலிலே படர வேண்டும், என் உடலுள்ள சக்கர சத்து நீங்க வேண்டும், என் உடலிலே இரத்த கொதிப்பு நீங்க வேண்டும், நல்ல இரத்தங்கள் உருவாக வேண்டும், என் உடலிலே நல்ல ஞானங்கள் வளர வேண்டும், என்னை அறியாத நோய்கள் நீங்க வேண்டும் என்று எதன் தொடர்போ அதை 10 நிமிடம் ஏங்கி பெறுங்கள். இப்போ விதை வைத்த அருள் ஞான வித்து உங்கள் நினைவால் நீங்கள் எண்ணும் போது உங்கள் உயிரை அது உணர்வை அணுக்களை வளர்த்து உங்களை நலம் பெறும் சக்தியாக உடலை வளர்த்து மனபலம் பெறச் செய்து அருள்வழி பெறும் அருஞான வழியில் என்றும் பேரின்ப பெருவாழ் வாழும் உணர்வின் உடலாக மாற்றி அமைக்கும் உங்கள் உயிர். ஆக எண்ணீரை உருவாக்குவது உயிர் ஈசன், எண்ணீரை உடலாக்குவது உயிரே, எண்ணி அதை காற்று அருள்வதும் உயிரே, ஆண்டவனாக இருப்பதும் உயிரே, நம்மை காத்து அருள்வதும் ஈசனாக இருந்து உருவாக்குவதும் நம்மை என்றென்றும் அரணாக நமக்குள் பாதுகாப்பு வைத்திருப்பதும் நமது உயிரே.